திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிங்கம் தான் நடந்து வந்த பாதையை சற்றே உயரமான இடத்திலிருந்து திரும்பி பார்க்கும். நாமும் நமது வாழ்க்கை பாதையை அவ்வாறு திரும்பி பார்க்க வேண்டும். அதில்தான் எத்தனை தடைகள், எத்தனை தடங்கல்கள், எத்தனை முட்டுக்கட்டைகள். சற்று உற்று கவனித்தால் எவற்றையெல்லாம் நமது பெரும் முயற்சியில் கடந்தோமோ அவற்றை விட நமது எல்லா முயற்சிகளின் தோல்விகளுக்கு பின்னர் இனி என்னால் ஆவது ஒன்றுமில்லை என களைத்து ஓய்ந்து அமைதியான பின் தாமாகவே காலப்போக்கில் கடந்து போனவைகளே முழுமையான பூரணத்துவத்தை அளித்திருப்பதை காண முடியும். இது எதை உணர்த்துகிறது என்றால், என்னால் ஆவது ஒன்றுமில்லை என்ற உணர்வு மனதில் எழும்போதுதான் நமக்குள் இருந்து அருளும் இறைவனின் பேரருள் கருணை நம் மீது பொழிந்து அந்த தடைகளும் தடங்கல்களும் முட்டுக்கட்டைகளும் தாமாக விலகியோடி இருக்கின்றன என்பதைத்தான். இவ்வாறு கடந்து வந்த வாழ்க்கை பாதையை திரும்பி பார்க்கும் பார்வை நமக்கு இறைவனின் மீது விசுவாசத்தை வளர்த்து எதிர்கால வாழ்க்கையில் நம்பிக்கையையும் தளரவிடாமல் பார்த்து கொள்கிறது. எப்போதும் உதவக்கூடிய இந்த இரு அஸ்திரங்களைத்தான் நம் மீது கருணை கொண்டுள்ள சத்குரு நாமே அறிந்து கொள்ளாதபடி நமக்கு தானமாக அளித்து விடுகின்றார். குருவின் திருமலர் பாதங்கள் சரணம் சரணம். அவரவர்களுக்கு உரிய குரு அவரவர்களுக்கு தாமாகவே தெரிய வரும். நமது இஷ்ட தெய்வத்தை நாம் குருவாக கொண்டு வணங்கி அவரது திருப்பாதங்களில் நம்மை நாம் முழுமையாக சமர்ப்பணம் செய்து, ஆத்ம சமர்ப்பணம் செய்து, சரணாகதி செய்து வாழ்வோம் என சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி குரு பூர்ணிமா தினத்தில் குருவின் அருளை பெறுவோம் என்பதனையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.